அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்காகவும் துஆ செய்வோம். திருக்குரானுடைய 71வது அத்தியாயத்தின் 28வது வசனத்தில் அனைவருக்காகவும் எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினம் வலில் முஃமினீன வல் முஃமினாத். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினம் வலில் முஃமினீன வல் முஃமினாத். என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தோரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அன்பானவர்களே, நமக்காகவும் நம் பெற்றோர்களுக்காகவும் நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்காகவும் பொதுவாக நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்காகவும் செய்யக்கூடிய பிரார்த்தனையாக இதை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். இந்த வாசகங்களை மனனம் செய்து அல்லாஹ்விடம் முறையிடுவோம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினம் வலில் முஃமினீன வல் முஃமினாத். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.